அமல்படுத்து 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 உடன் அமல்படுத்து, தாமதியாதே உடன் அமல்படுத்து. காட்டாதே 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 காட்டாதே. நியமி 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 நியமி. வழங்கு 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 வழங்கு. அமல்படுத்து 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 அமல்படுத்து. நியமி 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 நியமி. செய்யாதே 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 செய்யாதே.
நீதி வேண்டும், நீதியை வழங்கு, நீதியை வழங்கு.
வேண்டும் வேண்டாம் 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 வேண்டாம்
வேண்டாம் வேண்டாம் மானியம் வேண்டும்.
நியமி நியமி. நிர்வாக தலையீடு, நிர்வாக தலையீடு. நியமி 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 நியமி. வேண்டும் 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 வேண்டும். நிர்வாக தலையீடு.
கணக்காளரை நியமி, கணக்காளரை நியமி. வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
அனைவருக்கும் வணக்கம். சரியா, வணக்கம். இன்று எமது கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் மீது திணிக்கப்பட்டு வரும் நிர்வாக தலையீடுகளை நிறுத்த செய்வதற்காக கோரி மக்களால் முன்னெடுக்கப்பட்ட இந்த போராட்டத்தின் முப்பத்தி நான்காவது நாளாகும். இன்றைய முப்பத்தி நாலாவது நாலாவது போராட்டத்தில் எமது கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தின் உத்தியோகத்தர்கள் அனைவரும் தங்கள் பங்கினை மக்கள் மக்கள் பக்கம் உள்ள நியாயத்தினை ஆதரித்து அவர்களும் இந்த போராட்ட களத்தில் இணைந்துள்ளனர். இன்றைய விடுமுறை தினத்திலும் அவர்கள் தங்களது நேரத்தினை ஒதுக்கி எமது மக்களின் தரப்பு நியாயங்களை முன்னெடுத்து எமது பிரதேச செயலகத்தின் நியாயமான கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் வகையில் இந்த கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாது எமது உத்தியோகத்தர்கள் அனைவரும் இந்த பாதை வழியாக நடைபவனியாக சென்று வருகை தந்து இந்த இடத்தில் அமர்ந்திருக்கின்றனர். உண்மையில் நாங்கள் இந்த போராட்டத்தினை எமது மக்கள் ஆரம்பித்திருப்பது எந்த இனத்துக்கு எதிராகவோ அல்ல. இந்த போராட்டமானது முக்கியமாக ஒரு முழுமையான பிரதேச செயலகமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிரதேச செயலகத்தின் மீது வலிந்து திணிக்கப்படும் நிர்வாக தலையீடுகளை நிறுத்த கோரி சொல்லும் போராட்டம் மட்டுமே என்பதனை மிகவும் தெளிவுடனும் ஆதார ஆதாரங்களுடனும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எமது இந்த போராட்டத்தில் எந்தவித வன்முறையோ அல்லது வேறு எந்த விதமான அரசுக்கு எதிரான விடயங்களையோ இங்கு முன்னெடுக்கவில்லை என்பதனையும், இது மிகவும் அமைதியான முறையில் நடைபெறும் நடைபெறும் சாத்வீகமான போராட்டம் என்பதனையும் இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன். மக்களின் கோரிக்கையாக இருக்கும் எமது வடக்கு கல்முனை தமிழ் வடக்கு பிரதேச செயலகத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி எட்டாம் திகதிய அமைச்சரவை அனுமதியுடன் இயங்கும் எமது பிரதேச செயலகத்தினை முழுமையாக முழு அதிகாரங்களுடன் இயங்க செய்வதை செய்வதனை தடுப்பதனை நாங்கள் வன்மையாக கண்டித்து இந்த இடத்தில் இருக்கிறோம். அதிலும் எமது கோரிக்கையாக, மக்களின் கோரிக்கையாக இருக்கும் ஐந்து கோரிக்கைகளையும் நாங்களும் ஆதரித்து இந்த இடத்தில் நாங்களும் மக்கள் சார்பாக இருக்கிறோம். மேலும் எமது இந்த போராட்டத்திற்கு இதுவரையிலும் எமது உயர் அதிகாரிகள் நாங்கள் எவருமே இதுவரை வருகை தந்து இந்த மக்களை எவ்விதமான கேள்வியும் கேட்கவில்லை என்பதனையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக எமது பிரதேச செயலகங்களுக்கு, அம்பாறை மாவட்டத்தில் உள்ள பிரதேச செயலகங்களுக்கு பொறுப்பாக இருக்கும் எமது மாவட்ட செயலகத்தில் இருந்து கூட இதுவரையிலும் எந்தவித உத்தியோகத்தரும் இங்கு வரவில்லை என்பதனையும் மிகுந்த மனவேதை வேதனையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த மக்கள் அவர்களுடைய கோரிக்கைகள் என்னவென்று கூட கேட்க இங்கு ஒருவரும் இல்லை என்பதனை நினைக்கும் போது எங்களுக்கு மிகவும் மனவேதனையாக இருக்கிறது. இந்த கொளுத்தும் வெயிலில் எமது மக்கள் இங்கு படும் கஷ்டங்களை நாங்கள் தினமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த எமது அலுவலக முன்றலில் கொளுத்தும் வெயிலும் இருக்கிறது, மிகவும் கடுமையான மழையும் இருந்தது. அந்த காலங்களில் எல்லாம் மக்கள் அதையும் பொருட்படுத்தாது இங்கு வந்து இருந்து தங்களுக்கு தங்களுக்குரிய நியாயமான கோரிக்கைகளை முன்வைத்து இங்கு போராடி கொண்டிருந்தார்கள். ஆனாலும் கடந்த முப்பத்தி மூன்று நாட்களாக ஆகியும் ஒருவரும் வராத காரணத்தினால் இன்று முப்பத்தி நான்காவது நாளாக எமது பிரதேச செயலக ஊழியர்கள் அனைவரும் நாங்கள் ஒருமித்து ஒரு முடிவு செய்து எமது மக்களுக்காக நாங்கள் இங்கு வீதியில் அமர்ந்திருக்கிறோம். உண்மையில் ஒரு பிரதேச செயலகமானது மக்களுக்காகத்தான் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது அவர்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை அரச உத்தியோகத்தர்களுடையது. அந்த அடிப்படையினை கருத்தில் கொண்டுதான் நாங்கள் இந்த இடத்தில் இருக்கிறோம். நன்றி. காரியாலய சேவை.
காணி சம்பந்தமான பிரச்சனைகள் எந்த விஷயம் நடக்கிறதுனால எங்களுக்கு சரியான இடையூறுகளாக இருக்கிறது. ஏதோ எங்களுக்கு நிர்வாக நடவடிக்கையோ எந்த சம்பந்தமா என்ன சம்பந்தமான எங்களுக்கு இதுவித உரிமையாலும் இல்லாம இருக்குது. என்னன்னு சொன்னா அட்லீஸ்ட் ஒரு கடிதம் எழுதுறதுனால உங்களுக்கு ஒரு ஒயிட் ஷீட் கிடைக்கிற தன்மை இல்லாம இருக்குது. காகிதாதியால் பற்றாக்குறையா இருக்கிறது. எந்த விஷயம் எடுக்கிறதுனால நாங்க இன்னொரு கையேந்தி நிற்கிற அளவுல இருக்கிறோம். அதனால எங்களுக்குரிய உரிமைகளை பெற்று தாங்க என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்.